ராமசாமி கிட்ட சில கோழிகள் இருந்தது. அந்த கோழிகளை வளர்த்து கோழி வியாபாரி கிட்ட கொடுத்து பணத்தை வாங்கிக்கிட்டு இருந்தான். இது ராமசாமியோடைய மனைவி கோமதி. கோமதி எந்த வேலைக்கும் போகிறதில்ல, வீட்டில் இருக்கிற வேலைகளை மட்டுமே செஞ்சுக்கிட்டு இருந்தா. அப்படி கோமதி நின்றுக்கிட்டு இருக்கப்ப ராமசாமி நடந்து வீட்டுக்குள்ளே வந்தான். வீட்டுக்குள்ளே வந்த ராமசாமி, இங்கே பாரு கோமதி, நான் கோழிகள் எல்லாத்தையும் காட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போக போகிறேன். நம்ம கிட்ட உணவு போடுறதுக்கு எதுவுமே கிடையாது. காட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போனால் அங்கே சில விதைகள் கிடைக்கும், கோழிகள் அதையாவது சாப்பிடட்டும் அப்படின்னு சொன்னான் ராமசாமி. அப்படி எல்லா கோழிகளையும் காட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போனான். அங்கே இருக்கிற சில விதைகளை கோழிகள் ரொம்ப நேரமாக சாப்பிட்டுக்கிட்டு இருந்துச்சு. அப்படி ராமசாமி கிட்ட இருந்த கோழிகள் கொஞ்ச நாள்லையே சில குஞ்சுகளை பொரிச்சது. ராமசாமி சில கோழிகளை விற்கலான்னு முடிவு பண்ணி கோழி வியாபாரியை வர சொல்லியிருந்தான். அண்ணன், இங்கே பாருங்க, இப்போதைக்கு என்கிட்ட இந்த ரெண்டு கோழிகள் இருக்குது, இதை எடுத்துக்கிட்டு இதுக்கான பணத்தை கொடுங்க அண்ணன் அப்படின்னு சொல்லி ராமசாமி கோழி வியாபாரி கிட்ட கேட்டுக்கிட்டு இருந்தான். கோமதி, கோழி விற்ற காசு ஐநூறு ரூபாய் இருக்குமா, இந்த பணத்தை வச்சு இந்த மாத செலவை பார்த்துக்கோ அப்படின்னு சொன்னான். எப்பவும் போல ராமசாமி தினமும் கோழிகளை காட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போவான். அங்கே இருக்கிற விதைகளையே தினமும் உணவாக கொடுத்துட்டு வந்தான். அப்படியே சில நாட்கள் போச்சு. ஒரு நாள் கோமதி இப்படி சொன்னான், இங்கே பாருங்க, நான் வீட்டுக்கு வெளியே சின்னதாக ஒரு தோசை கடை ஆரம்பிக்கலான்னு இருக்கேன். இன்னும் எவ்வளவு நாளைக்கு இந்த கோழிகளை நம்பியே இருக்கிறது, நான் தோசை வியாபாரம் செய்ய போகிறேன் அப்படின்னு சொன்னா கோமதி. அடுத்த நாள் காலையிலேயே தான் வீட்டுக்கு வெளியே ஒரு டேபிளை போட்டு அதில் தோசை கடையை ஆரம்பித்தா. அவ கடையில் தோசை, சாம்பார், சட்னி அப்படின்னு எல்லாத்தையுமே செஞ்சு வச்சிருந்தா. அப்படி கோமதி கடையை திறந்த கொஞ்ச நேரத்திலேயே கோமதியோடைய கடைக்கு ஒருத்தர் வந்தார். கோமதி, வாங்க அண்ணன் அப்படின்னு சொன்னான். ஏம்மா, எனக்கு சூடாக ஒரு பிளேட் தோசை கொடுமா, சாம்பார் சட்னியும் கொஞ்சம் அதிகமாக கொடு, பசிக்குது அப்படின்னு சொன்னார். அப்படி கோமதியோடைய தோசை வியாபாரம் ஓரளவுக்கு போய்கிட்டு இருந்துச்சு. ஒரு சிலர் வந்து தோசையை வாங்கி சாப்பிட்டாங்க. ஒரு நாள் ராமசாமி இப்படி சொன்னான், கோமதி, நான் கோழிகள் எல்லாத்தையும் வித்துடலான்னு இருக்கேன். காட்டில் இருக்க சில மரங்களை வெட்டி அங்கே இருக்கிற நிலத்துல ஏதாவது விவசாயம் செய்யலான்னு இருக்கேன் அப்படின்னு சொல்லி ராமசாமி கோமதி கிட்ட சொன்னான். கோமதி, இங்கே பாருங்க, எந்த தொழில் செஞ்சாலும் லாபம் வரா மாதிரி செய்யுங்க, அதுவே போதும் அப்படின்னு சொன்னான். அதுக்கு ராமசாமி, சரி, நான் இப்போவே போய் காட்டில் இருக்க மரங்களை வெட்ட ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ராமசாமி காட்டுக்கு வந்து ஒரு நல்ல இடமா பார்த்து அங்கே இருக்கிற எல்லா மரங்களையும் ரொம்பவும் கஷ்டப்பட்டு ராமசாமி வெட்டிக்கிட்டு இருந்தான். அப்படி அந்த நிலத்துல சில தக்காளி செடிகளை நட்டு இருந்தான். தக்காளி நல்ல லாபம் தரும் அப்படின்னு நினச்சிருந்தான் ராமசாமி. அது மட்டும் இல்லாமல் இந்த சீசனில் தக்காளி நல்லா விலை போகும் அப்படின்னு நினச்சி ராமசாமி ரொம்பவும் சந்தோஷப்பட்டான். சில நாட்கள் போச்சு. ஒரு நாள் கோமதி இப்படி கேட்டா, என்னங்க நிலத்துல தக்காளி செடியெல்லாம் நட்டு இருந்தீங்கல்ல, அதில் பழம்லாம் வந்திருக்கா இல்லையா? தக்காளி விலை ரொம்பவும் அதிகமாக இருக்குது, இப்போ அறுவடை செஞ்சோன்னா நமக்கு நல்ல லாபம் கிடைக்கும் அப்படின்னு சொன்னான். ராமசாமி நிலத்துல வந்து பார்த்தான். தக்காளி காய்கள் எல்லாமே பெருசு பெருசாக கண்ணை பறிக்கிற அளவுக்கு சிகப்பு கலரில் நிறையவே காய்ச்சிருந்தது. அதை பார்த்து ராமசாமி தான் மனசுக்குள்ள ரொம்பவும் சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருந்தான். சந்தோஷத்தோட வீட்டுக்கு வந்த ராமசாமி இப்படி சொன்னான், கோமதி, நம்ம நிலத்துல தக்காளி பழம் எல்லாம் நல்லா பழுத்திருக்கு, பார்க்கறதுக்கே ரொம்ப சந்தோஷமா இருக்கு, இன்னும் ரெண்டு நாள்ல அறுவடை செஞ்சிடலாம் அப்படின்னு சொன்னான் ராமசாமி. கோமதி, சரிங்க, இன்னும் ரெண்டு நாளுக்கு அப்புறம் அறுவடையை செஞ்சிடலாம், இந்த வருஷம் நல்ல லாபம்தான் அப்படின்னு சந்தோஷப்பட்டாங்க. அன்னைக்கு நைட்டு அவங்க ரெண்டு பேரும் நிம்மதியாக படுத்து தூங்கினாங்க. எதிர்பாராத விதமாக அன்னைக்கு நைட்டு திடீர்னு மழை வந்துடுச்சு. ரொம்ப நேரம் மழை விடாமல் பேஞ்சிக்கிட்டே இருந்துச்சு. காலையில் ராமசாமி எழுந்து பார்த்தப்ப வீட்டுக்கு வெளியே தண்ணீர் ஆறு போல ஓடிக்கிட்டு இருந்துச்சு. அதை பார்த்த ராமசாமி, அடக்கடவுளே, வீட்டுக்கு வெளியவே இவ்வளவு தண்ணி போகுது, அப்போ நம்ம நிலத்துல என்ன நிலமனே தெரியலையே அப்படின்னு புலம்பிட்டு நிலத்துக்கு வந்து பார்த்தான். நிலத்துல தண்ணீர் ஆறு போல ஓடிக்கிட்டு இருந்துச்சு. பாதி செடிகள் தண்ணீரில் மிதந்துக்கிட்டு இருந்துச்சு. பாதி செடிகள் தண்ணீரில் அடிச்சிட்டு போயிடுச்சு. இதை பார்த்த ராமசாமி தான் மனசுக்குள்ள ரொம்பவும் வருத்தப்பட்டான். என்ன பண்ணுறதுன்னு தெரியாம வீட்டுக்கு வந்து கோமதி கிட்ட சொன்னான், கோமதி, நம்ம தக்காளி செடிகள் எல்லாமே தண்ணியில் அடிச்சுக்கிட்டு போயிடுச்சு, பாதி செடிகள் தண்ணியில் மிதந்துக்கிட்டு இருந்துச்சு, இந்த வருஷம் தக்காளி செடி நம்மளை மோசம் செஞ்சிடுச்சு அப்படின்னு சொன்னான். சில நாட்கள் போச்சு. இந்த பக்கம் கோமதியுடைய தோசை வியாபாரம் ஓரளவுக்கு போய்கிட்டு இருந்துச்சு. ஒருத்தர் ரெண்டு பேர் வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்படி அங்கே வந்த ஒரு அம்மா, அக்கா, எப்பவும் போல ஒரே தோசையை தான் கொடுக்குறீங்க, வித்தியாசமாக ஏதாவது செஞ்சு கொடுக்கலாம் இல்லை? அப்படி செஞ்சால் நாங்களும் விரும்பி சாப்பிடுவோம் இல்லை? எப்போவும் போல் தோசை சாம்பார் சட்னி தானே அப்படின்னு கேட்டாங்க. வீட்டுக்கு வந்ததும் ராமசாமி இப்படி சொன்னான், கோமதி, நான் நம்ம நிலத்துல இப்போது கத்திரி செடிகளை நடலான்னு இருக்கேன். இது மழை காலம் கூட கிடையாது. கத்திரி செடிகளை நட்டால் நமக்கு நிச்சயம் லாபம் கிடைக்கும் அப்படின்னு சொன்னான் ராமசாமி. அவன் சொன்ன மாதிரியே தான் நிலத்துல கத்திரி செடிகளை நட்டு இருந்தான். கத்திரி செடிகளில் சில பிஞ்சுகள் வந்திருந்தது. அதை பார்த்த ராமசாமி மனசுக்குள்ள ரொம்பவும் சந்தோஷம். ஆனால் அது கோடை காலம், வெயிலோட தாக்கம் ரொம்பவும் அதிகமாக இருந்தது. வீட்டுக்கு வந்ததும் இப்படி சொன்னான், கோமதி, கத்திரி செடிகள் எல்லாமே நல்லா வளர்ந்து வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் நிறைய கத்திரி பிஞ்சுகளும் இருக்குது. இன்னும் ஒரு வாரத்துக்கு அப்புறமா கத்திரிக்காய்களை அறுவடை செஞ்சிடலாம் அப்படின்னு சொன்னா ராமசாமி. சில நாட்கள் போச்சு. கத்திரிக்காய்களை அறுவடை செய்யலான்னு ராமசாமி நிலத்துக்கு வந்து பார்த்தான். வெயிலோட தாக்கம் அதிகமாக இருந்ததுனால தண்ணீர் பற்றாக்குறையால் கத்திரிக்காய்கள் எல்லாம் கீழே விழுந்து கிடந்தது. இதை பார்த்த ராமசாமி ரொம்பவும் வருத்தப்பட்டான். வருத்தத்தோட வீட்டுக்கு வந்து இப்படி சொன்னான், கோமதி, இந்த வாட்டி கத்திரி செடியும் என்ன மோசம் செஞ்சிடுச்சு அப்படின்னு சொன்னான் ராமசாமி. கோமதி, நீங்கள் என்னதான் விவசாயம் செய்கிறீங்களோ தெரியல, ஒரு வாட்டி கூட லாபம் கிடைக்கல அப்படின்னு சொன்னான். சில நாட்கள் போச்சு. ராமசாமி நல்லா யோசனை செஞ்சு தன்னுடைய நிலத்துல கேரட்டுகளை நட்டு வச்சிருந்தான். அப்படி கேரட் ரொம்ப நல்லாவே விளைஞ்சு வந்திருந்தது. அதை பார்த்த ராமசாமி கடவுள்கிட்ட இப்படி சொன்னான், கடவுளே, இந்த விவசாயத்திலேயாவது நான் ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லி ராமசாமி கேட்டுக்கிட்டான். இந்த பக்கம் கோமதியோடைய வியாபாரம் கொஞ்சம் டல்லாக ஆரம்பிச்சது. ஒருத்தர் ரெண்டு பேர் மட்டுமே வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்படி ராமசாமி கொஞ்சம் கேரட்டுகளை வீட்டுக்கு எடுத்துட்டு வந்திருந்தான். இங்கே பார்த்தியா, நம்ம தோட்டத்தில் எவ்வளவு கேரட் காய்ச்சிருக்குன்னு? இப்போது கேரட் நல்ல விலை போகுதான். நீ வீட்டுக்கு தேவையானதை எடுத்துக்கோ, நான் மார்க்கெட்டுக்கு எடுத்துட்டு போகணும் அப்படின்னு சொன்னான். அப்படி கோமதி வீட்டுக்காக எடுத்த கேரட்டில் ஒரு கேரட் தோசையை செஞ்சா. அதை பார்த்த கோமதி இப்படி யோசிச்சா, இந்த கேரட் தோசை மட்டும் நல்லா வந்துடுச்சுன்னா நம்ம கடையில் தொடர்ந்து கேரட் தோசை வியாபாரம் செய்யலாம் அப்படின்னு நினச்சா. ராமசாமி மார்க்கெட் போய் வந்ததும் அவனுக்கு அந்த கேரட் தோசையும் சட்னியும் செஞ்சு கொடுத்தா. சாப்பிட்டு முடிச்சதும் ராமசாமி இப்படி கேட்டான், கோமதி, இன்னைக்கு உண்மையிலேயே கேரட் தோசை சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு சொன்னான். அப்படியாங்க, இதுக்கப்புறமா தொடர்ந்து நம்ம கடையில் கேரட் தோசை தான் அப்படின்னு சொன்னா கோமதி. அதுக்கு அடுத்த நாள்ல இருந்தே தான் கடையில் கேரட் தோசையை சுட்டு வியாபாரம் செஞ்சுக்கிட்டு வந்தா. அங்கே வந்தவங்க எல்லாருக்குமே அந்த கேரட் தோசை ரொம்பவும் பிடிச்சி போயிருந்தது. ரொம்ப ருசியாக இருந்ததுனால அவ கடைக்கு கூட்டமும் அதிகமாச்சு. ராமசாமி கேரட்டுகளை வழக்கம் போல் மார்க்கெட்டுக்கு எடுத்துட்டு போய் கொடுத்து வாழ்ந்துட்டு வந்தான். இந்த மாதிரி கதைகளை தொடர்ந்து நீங்கள் பார்க்கணுன்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே வீடியோவை பார்க்குறீங்க. அடுத்து என்ன கதை போடலான்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம இன்னொரு கதையில் பார்க்கலாம். பாய்.